Hello friends, welcome to Neela Bricks. நாம் தர்மபுரியில் Neela Bricks அப்படிங்கிற ஃபேவர் பிளாக் கம்பெனி நடத்திட்டு வரோம். நமக்கு ஏற்கனவே வந்து முதல் பிரான்ச்சு இண்டூர் அப்படிங்கிற பகுதியில் இருக்குது. இப்போ வந்து நம்ம புதுசாக இரண்டாவது பிரான்ச் வந்து நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். இது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாரப்பட்டி டு பாலகோடு ரூட்டில்
எர்ரநல்லி அப்படிங்கிற கிராமத்தில் Dharmapuri to Hosur highway bridge cross ஆகிற அந்த ஜங்ஷனுக்கு பக்கத்துலேயே வந்து நம்மளுடைய பிரான்ச் அமைஞ்சிருக்கு. பாலகோடு பக்கம் இருந்து வந்தீங்க அப்படின்னா ரயில்வே ட்ராக்குக்கு மிக அருகாமையிலேயே நம்மளுடைய இந்த பிரான்ச் வந்து அமைஞ்சிருக்கு.
நம்மளுடைய ஃபேவர் பிளாக் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஐந்து வருடம் ஆக போகுது. இந்த இரண்டாவது பிரான்ச் பார்த்திங்க அப்படின்னா அக்டோபர் மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நம்ம தொடங்கியிருக்கிறோம். நம்மளோட கம்பெனியில் மேனுஃபேக்சரிங் மட்டும் இல்லாமல் டெலிவரி ப்ளஸ் ஃபேவர் பிளாக் ஃபிட்டிங்கும் நம்ம சிறப்பான முறையில் தரமான மற்றும் மிக குறைந்த விலையில் நம்ம தர்மபுரி முழுக்க செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம கம்பெனியில் இருபதுக்கும் மேற்பட்ட ஃபேவர் பிளாக் டிசைன்ஸ் இருக்குது. அதே போல் ஹண்ட்ரட் டைப்ஸ் ஆஃப் பேட்டர்ன்ஸும் இருக்குது. இந்த ஃபேவர் பிளாக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஸ்கொயர் ஃபீட் ப்ரைஸில் எதெல்லாம் இன்க்ளூடட்னு பார்த்தீங்கன்னா, ஃபேவர் பிளாக்கோட காஸ்ட்டு, அதாவது ஃபேவர் பிளாக்கோட மேக்கிங் காஸ்ட்டு, டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜஸ், அதுக்கப்புறம் ஃபிட்டிங் சார்ஜஸ், இது எல்லாமே இன்க்ளூடடாக தான் நம்ம சொல்லுவோம். இந்த ஸ்கொயர் ஃபீட் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வேரி ஆகலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிரான்ஸ்போர்ட்டேஷன் டிஸ்டன்ஸை பொறுத்து நமக்கு இந்த ஸ்கொயர் ஃபீட் ப்ரைஸ் வந்து சேஞ்ச் ஆகலாம். இதில் எது சேஞ்ச் ஆகாததுன்னு பார்த்தீங்கன்னா ஃபேவர் பிளாக் மேக்கிங் காஸ்ட், அதுக்கப்புறம் ஃபேவர் பிளாக்கோட லேயிங் காஸ்ட், இது ரெண்டுமே வந்து மாறாது. இதுவரை தர்மபுரியில் பல வீடுகளுக்கு, கடைகளுக்கு, கம்பெனிஸ்களுக்கு, அதே போல் பெட்ரோல் பங்க்குக்கு, வில்லேஜ் சிசி ரோட்ஸ்க்கு நம்ம ஃபேவர் பிளாக் லேயிங் பண்ணி தந்திருக்கிறோம். தர்மபுரியில் கடகத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு நம்ம ஃபேவர் பிளாக் லேயிங் பண்ணி தந்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த ஸ்கூலுக்கு தேவையான ஃபேவர் பிளாக் தான் இங்கே ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா eighty mm zigzag paver. So இது வந்து ஹெவி வெஹிக்கிள்ஸ் யூஸ்க்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். பெட்ரோல் பங்க்லலாம் முக்கியமாக வந்து போடக்கூடிய ஃபேவர் பிளாக் பார்த்திங்க அப்படின்னா இந்த எயிட்டி எம்எம் ஜிக்ஸாக் ஃபேவர் தான்.
மேலும் ஃபேவர் பிளாக் லேயிங் ப்ரைஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், இல்லை ஃபேவர் பிளாக் லேயிங் பற்றின ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கலாம்.
மேலும் நம்மளுடைய ஒரு ஒரு ஃபேவர் பிளாக் லேயிங் ஒர்க்கையுமே நம்ம வீடியோவாக யூடியூப்பில் அப்லோட் பண்ணிகிட்ருக்குறோம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் எங்களோட ஒர்க்கை எப்படி செய்திருக்கிறோம் அப்படிங்கிற உங்களோட ரிவ்யூவை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.